நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தை பாருங்கள். முப்பத்தி ஆறாவது அதிகாரம், எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்கள் சுற்றி இருக்குமல்ல மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தருடைய உறுதித்தன்மையை பாருங்கள். நான் சொன்னா நான் செய்வேன்.
ஆமென்.
எத்தனை பேர் நம்ப முடியும்? கர்த்தர் ஒன்று சொன்னா நிச்சயமா அப்படியே செய்து முடிப்பார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஒன்றை சொல்லுகிறார் என்றால் அவருடைய இயலாமையை வெளிப்படுத்துவதற்காக சொல்லலை, அவரால் என்னவெல்லாம் செய்ய முடியும்.
ஆமென்.
கர்த்தர் ஒன்று சொன்னால் அதை செஞ்சு முடிப்பார். ஒருவேளை உங்களுக்கு அது கடினமாக இருக்கலாம், உங்களுடைய பார்வையில் இதெல்லாம் நடக்க சான்ஸே கிடையாதுன்னு இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் வாழ் இஸ்ரேல் ஜனங்களில் மத்தியிலே ராஜாக்கள் இருந்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் எல்லாரும் அடிமைகளாய் போய் விடுகிறார்கள். இங்கே ஒரு அடிமைகளாய் போயிருக்கிற ஒரு ஜனக்கூட்டத்திற்கு ராஜாவும் அடிமையாக போயிருக்கிறார். அந்த ஜனங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார். அந்த ஜனங்களுக்கு என்னவென்று சொல்கிறான்னு சொன்னால், நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன். கர்த்தர் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது who my God is யாரா கேட்டாங்கன்னா, உங்கள் கடவுள் யார் யாருன்னு கேட்டார்னா, அழிந்து போன ஒன்றை மீண்டும் கட்டி கொடுக்கிறவர்.
ஆமென்.
நம்முடைய தேவன் அழிந்து போன ஒன்றை கட்டி கொடுக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், இனிமேல் இதிலே ஒரு நன்மையை பார்க்கவே முடியாது என்று சொன்னாலும் அதில் நன்மையை பார்க்கும்படி அதை ஆசீர்வாதமாய் திருப்புகிறவர்.
ஆமென்.
மனுஷனால முடியாது. ஒருவேளை குடும்ப வாழ்க்கை, உறவுகள், தொழில், வாழ்க்கை, எதிர்காலம் என்று எல்லாமே கெட்டு போய் கிடக்கு. இது நல்லா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் நிர்மூலமானவைகளை, டெஸ்ட்ராய் ஆனவைகளை கூட நான் மீண்டும் கட்டுகிறவர் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
ஆகவே தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், கெட்டு போனதையும் அழிந்து போனதையும் இனிமேல் இதை உருவாக்கவே முடியாது என்பதையும் உருவாக்கி தருகிறவர் தான் நம்முடைய தேவன்.
ஆமென்.
அப்ப நான் எப்படி கர்த்தரை பார்க்கணும்னா, என் வாழ்க்கையே கெட்டு போயிருந்தாலும் கர்த்தர் உருவாக்கி தருவார். என் குடும்பமே கெட்டு போய் கிடந்தாலும் கர்த்தர் உருவாக்கி தருவார். என் தொழிலே கெட்டு போய் கிடந்தாலும் கர்த்தர் அதை உருவாக்கி தருவார். எல்லாத்தையும் நான் கெடுத்திருக்கலாம். சில சமயம் நம்முடைய அறிவில்லாத சில தீர்மானங்கள், அல்லது சில நான் மேலே சிலர் மேலே வைத்த அளவில்லாத நம்பிக்கைகள், சிலர் நமக்கு உதவி செய்வார்கள் என்று அவர் கையில் பொறுப்புகளை கொடுத்ததுனாலே நாம் எல்லாவற்றையும் அநேக சமயத்தில் இழந்திருப்போம். பாருங்க, நிறைய நல்ல குட் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கை ஆரம்பிப்பாங்க, குடும்பங்கள் ஆரம்பிப்பாங்க. நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தொழில் ஆரம்பித்தவங்க நல்ல தொழில் நல்ல நிலைமைக்கு வந்த உடனே தொழிலை அபகரித்து விடுவார்கள்.
இல்லை பக்கத்தில் இன்னொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஒரு ஊழியன் எடுத்துக்கோங்க, சபை ஒன்று எடுத்துக்கலாம்னா இன்னொரு சபையிலிருந்து ஒரு பெரிய ஆட்டு ஒரு கூட்டத்தை திருப்பி கொண்டு போய் தனக்கு சபை என்று திருப்பி கொள்வார்கள். நம்பி நம்பிக்கையோடு ஒரு மக்களை மற்றவர்களோடு உறவு கொள்ள சொல்லும்போது மற்றவருடைய பிரிவினையை பிரிவினை பற்றி சபை போதிக்கிறது இல்லை, ரைட்டா? சபையும் போதிக்கிறது, கர்த்தரும் போதிக்கிறது இல்லை. நம்பிக்கையோடு சில மக்கள் சில இடங்களுக்கு போவதற்கு அனுமதித்தால், சில சபைகளுக்கே போகிறதுக்கு அனுமதித்தால், போய் அந்த இடத்துல உறவு கொண்டு இதை விட அது நன்றாக இருக்குதுன்னு அங்கே தங்கிறாங்க. இல்லை அப்படிப்பட்ட மக்களை தொடர்ந்து சந்தித்து வஞ்சித்து தன்னுடைய ஆலயத்தில் வைத்துக் கொள்வது இது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது தெரியல. பட் கர்த்தர் ஜனங்களும் விசுவாசத்தில் மிக தெளிவில்லாமல் இருக்கும்போது அப்படியெல்லாம் நடக்கும். ஜனங்களுக்கு என்ன இருக்கணும்னா, கர்த்தர் என்னை இங்கே வைத்திருக்கிறாரா என்ற நிச்சயம் அவங்களுக்கு இருக்கணும். உண்மையிலே கர்த்தர் அங்கே தான் வைத்திருக்கணும், அங்கே தான் இருக்கணும், வேற எங்கே இருந்தாலும் நல்லா இருக்க முடியாது. சில சமயம் என்னுடைய கன்வீனியன்ட்டுக்காக நான் ஒரு இடத்துல இருந்தேன்னா நான் இருக்கலாம். ஒரு நாள் நான் நினிவேக்கு போக வேண்டியவனாக இருந்தால் தர்ஷீசுக்கு போக முடியாது, தர்ஷீசுக்கு போனால் திரும்ப நினிவேக்கு தான் வந்தாகும். அப்படின்னா கர்த்தர் எங்கேனாலும் கொண்டு போய் சேர்த்துருவார், அது இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், நன்றாய் இருக்கிற ஊழியம், அந்த ஊழியத்தில் இணைந்திருக்கிற மக்களை பிரித்தெடுத்து குழப்பிவிட்டு அவர் விசுவாசத்தில் வளர்கிறார்களா இல்லை என்பதை பற்றி கவலை இல்லாமல் ஒரு கணக்குக்கு ஆள் கூட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி போகிறதுனால சில சமயம் அப்படி ஆகி போயிடும். சில சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பங்களிலே நல்ல உறவுகளிலே நல்ல ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு திருமண வாழ்வை ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்து நன்றாய் போகிறது. திரும்ப பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத விரிசல்கள், சமாதான கேடுகள், கடைசி எங்கே வந்து நின்றாங்கன்னா கடைசி டைவர்ஸுங்கிற நிலைமை வந்து நின்றாங்க. இனிமேல் நாங்கள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லுகிற ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து நிற்கிறார்கள். இனிமேல் இந்த வீட்டை காப்பாற்ற முடியாது, இந்த குடும்பத்தை சரி செய்ய முடியாது, இவர்களுடைய உறவை மீண்டும் புதுப்பிக்க முடியாது என்கிற இடத்துல கொண்டு வந்து நிற்கிறார்கள்.
ஆமென்.
கடவுள் என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், எல்லாமே முடிந்ததுன்னு நீங்கள் சொல்லும் போது கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை தருவார்.
ஆமென்.
ஒரு புதிய துவக்கத்தை ஆரம்பித்து வைப்பார். ஒரு நடந்த ஒரு சம்பவத்தின் அடிப்ப சம்பவத்தை ஒரு ஒருவர் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தார். ஆல்ரெடி ஒரு கணவன் மனைவிக்கு டைவர்ஸ் எல்லாம் அப்ளை ஆகிட்டு கிட்டத்தட்ட டைவர்ஸோட அந்த கடைசி ப்ராசஸில் போயிட்டுருக்குது கோர்ட்லேயே. அந்த மாதிரி சூழ்நிலையில் அன்றைய நாளிலே அவருடைய அந்த பெண்ணினுடைய அப்பா எங்கேயோ வெளியே எங்கேயோ போயிருக்கிறாரு. வெளியே எங்கேயோ போனப்போ ஒரு விபத்தில் சிக்கிறார். விபத்தில் சிக்கினப்போ அவருடைய ஃபோனை அங்கே த ஆட்கள் அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறதுக்காக தகவல் சொல்கிறதுக்காக ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காலில் இருந்த முதல் நம்பர் எந்த நம்பர் பார்த்துருக்காங்க. கடைசியாக அவர் கால் பண்ண நம்பர், கடைசியாக கால் பண்ண நம்பர் அவருடைய மருமகனோட நம்பர்.
ஆமென்.
உடனே என்ன பண்ணியிருக்காங்க அந்த நபர், நான் யூஸ்வலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறது கிடையாது, பைபிளை தவிர வெளியிருந்து பேசுகிறது கிடையாது. சில சமயம் நடக்கிற விஷயங்களை சொல்கிறேன்.
ஆமென்.
கடைசியாக கால் பண்ண நம்பருடைய மருமகன் ஏதோ இப்போ கால் பண்ணி பேசியிருப்பார், என்னப்பா பார்த்து செய்யுங்க அப்படி ஏதாவது பேசியிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவரும் சொல்லியிருப்பார், என்னால் முடியாது, அவ்வளோதான், டைவர்ஸ் வரைக்கும் வந்தாச்சு, இது மேலே உங்கள் பொண்ணோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் மோசமான விபத்தில் இருக்கிறார். நல்லா கவனிக்கணும். இந்த பக்கம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிறிஸ்துவ குடும்பம், நல்லா கவனிக்கணும், கிறிஸ்துவ குடும்பம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் வந்து எப்படியாவது இந்த வாழ்க்கையை சரி பண்ணணும். அந்த அம்மா ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த அப்பா அந்த ஐயா ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணும் அவங்க அந்த மாப்பிள்ளை பையனை மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, டைவர்ஸ் பண்ணிடலான்ட்டு. அவங்க அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, தான் பிள்ளை நல்லா இருக்கணும், ஆண்டவரே என் பிள்ளை சமாதானமாக வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அந்த பையனோட பெற்றோர்களும். இப்போது பையனோட பெற்றோர்கள் என் பிள்ளை சமாதானமாக இருக்கணும், ஏதாவது ஒரு ச சமாதானமான சூழ்நிலை உண்டாக்குங்க, பாவம் பிள்ளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் பெற்றோர்கள் எப்படியாவது என் பிள்ளை சமாதானமாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, நான் சகல இந்த மாதிரி ஒரு வசனத்தை நான் மீண்டும் சகலத்தையும் சம திருப்பிக் கொள்வேன், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்ற வசனத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. அதை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எதை திரும்பி வரப்போகுதுன்னு தெரியல. இவர் இப்படி விபத்தில் சிக்கின உடனே அந்த முதல் நம்பர் எடுத்து கால் பண்ணி பார்த்துருக்குறாங்க. கால் பண்ணும்போது அவருடைய மருமக பையன் எடுத்திருக்கிறான். மருமக பையன் எடுத்தோன்னா ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி ஒரு வயதான நபர் விபத்தில் சிக்கியிருக்கிறார், அவர் கடைசியாக கால் பண்ண உங்கள் நம்பர், அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யார், நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியல, இவர் யார் எவர் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்க. உங்களுக்கு இன்கமிங் காலில் ஒரு நம்பரு யார் அந்த அந்த நபருங்கிறதுக்கு காலில் வந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து இந்த நபருடைய சொந்தக்காரர் மற்ற அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தகவல் சொல்லி இவர்களை எந்த மருத்துவமனையில் சேர்க்குறோம், நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இப்போது உதவி செய்கிறது மூன்றாவது நபர், இந்த குடும்பத்திற்கு சம்மந்தமில்லாத நபர் இவரை எடுத்துக்கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மருமகனுக்கு இப்போ மரும அந்த மருமக பையன் வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட போய் சொல்லியிருந்துருக்கிறான், இது மாதிரி ஒரு கால் வந்துச்சு, அவர் என்னமோ ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்களாம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நம்ம அங்கே தகவல் சொல்லாமல் விட்டால் இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரிலப்பா அப்படின்னு போய் அப்பாட்ட சொல்லிக்கிறார். அப்பா சொல்லிக்கிறார், தம்பி நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், உயிர் போகிற நிலைமையில் ஏதோ ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறார் ஒரு மனுஷன்னா அந்த தகவலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சொல்லாமல் போனால் தகவல் வந்தும் சொல்லலைன்னு நம்ம பேரில் கெட்ட பேர் வரும், அதை விட பெட்ரு தகவலை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணிக்கிறார். முதல்ல நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ, தகவல் சொல்கிறேன். அவர் போய் கடைசி நேரத்தில் அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ போய் பண்ணு, நம்மளால் ஒரு ஜீவனை காப்பாற்ற முடிஞ்சா ஆண்ட அவனுடைய ஆண்டவர் பிள்ளைகள் இல்லையா, எப்படியோ போய் காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி பையனை அனுப்பி வச்சுட்டாங்க. பையனும் போயிருக்கிறார். இவங்க அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார், இப்படி பையன் போயிருக்கிறான், நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னன்னு பாருங்கள், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் பையன் போய் அங்கே போயிருக்கிறான், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான். ஹாஸ்பிட்டலில் சில ஹெல்ப் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறான்.
இப்போ இவர் மருத்துவமனையில் இருக்கிறாரு. கொஞ்சம் காலில் முறிவு ஏற்பட்டிருக்குது, கொஞ்சம் சில காயங்கள், உடம்புல காயங்கள், கொஞ்சம் லேட்டாகும் ரெஸ்ட் ரெஸ்டோர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க ட்ரீட்மெண்ட். இவங்க வந்த உடனே அப்பொழுது இந்த பையன் உள்ளே இருக்கிறான். இந்த இந்த பொண்ணும் அம்மாவும் வீ அந்த பையனை அவங்க வீட்டுக்காரரை பார்க்க வர்றாங்க. இந்த அந்த அம்மா வந்து வீட்டுக்காரரை பார்க்க வருது, இந்த பொண்ணு அப்பாவை பார்க்க வர்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வரும்போது அந்த மருமக பையன் உள்ளே இருக்கிறான். உள்ளே இருந்த உடனே பார்த்து ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் சந்திக்கிறாங்க. அது வரைக்கும் நேருக்கு ரொம்ப நாள் ரொம்ப நேரம் நேருக்கு நேரம் சந்திக்கலை. ஆனால் ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் சந்திக்காத அந்த நிலைமையில இப்படி பார்த்த உடனே அப்படியே மனசெல்லாம் உடஞ்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உடஞ்சி அழுது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை சாரி கேட்டு அடுத்து கோர்ட்டில் டைவர்ஸ்ன்னு ஃபைனலைஸ் ஆக போகிற நிலமையில இந்த ஒரு விபத்து ஏன் நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் பார்த்துக்கங்க, கர்த்தர் எல்லாத்தையும் நன்மைக்கு எதுவாய் முடிய பண்ணுவார், சகலத்தையும் நன்மைக்கு எதுவாய் முடிய பண்ணுவார்.
ஆமென். ஆமென்.
பாருங்க, உட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு இவங்க நினச்சாங்க. கர்த்தர் இந்த ஒரு விபத்து, ஒரு தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுகிறார்.
ஆமென்.
நடந்த ஒரு தீமையான சம்பவத்து நிமித்தமாகத்தான் அந்த பையனுக்கு கால் போக போச்சு. கால் போனனால தான் அந்த பையன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான். அதனால் இந்த பெண் வந்து அந்த பிள்ளை வந்து சந்திக்கிறாங்க. அவர் ஒருத்தரும் சந்தித்து, நான் அப்படி பண்ணிக்கூடாது, நீ அப்படி பண்ணிக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் அவர்களையே அறியாமல் ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு ஒப்புரவாக்கி இன்றைக்கு வரையும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக குடும்பத்தை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமென்.
டைவர்ஸ் பண்ணலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்ன சொல்கிறேன்னா, நாம் நினைப்போம் இதோடு முடிஞ்சு போச்சுன்னு. கர்த்தர் என்ன செய்வார் என்றால், நீங்கள் முடிக்க வைக்க நினைக்கிறதை துவைக்க வைப்பார்.
ஆமென்.
நீங்கள் புதுசாக போட்டதுக்கு ரெண்டு புள்ளி எக்ஸ்ட்ரா வச்சு தொடரும் போட்டுருவார், அவ்வளோதான்.
ஆமென்.
எந்த இதையுமே தேவன் முடித்து வைக்கிறவர் அல்ல. பிரச்சனைகளை முடித்து வைப்பார், பிரச்சனை செய்கிறவர்களை முடித்து வைப்பார்.
ஆமென்.
ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தொடர்ந்து முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கர்த்தர் கவனமாய் செய்வார்.
ஆமென்.
நல்லா புரிந்து கொள்ளணும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்தும் போதே இந்த ஜனங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டு, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன்.
ஹல்லேலூயா.
அது சொல்லும் போதே கட்டுகிறேன், கட்டு கட்டுகிறவை கட்டுகிறேன் என்றும் அப்படிங்கிறார். பாழானவைகளை பயிர் நிலம் ஆக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றியுள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். சுற்றி இருக்கவங்களா தெரியும். யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் இவங்களை சுற்றி இருக்கிற குடும்பத்தாரெல்லாம் நினைப்பாங்க. ரெண்டு குடும்பத்தை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, டைவர்ஸ் வாங்கிடலாம். அதான் முடிவு பண்ணியிருப்பாங்க ரெண்டு குடும்பத்துலேயும். ஏன் இந்த வாழ்க்கையில கணவன் மனைவியாக இணைந்திருந்தால் அவங்களே முடிவு பண்ணியிருப்பாங்க, அடுத்த ஹியரிங்கில் டைவர்ஸ் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருப்பாங்க.
தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன்.
ஆமென்.
கர்த்தர் வாழ்க்கை இணைச்சு வச்சுட்டாருன்னா பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது, வாழ வைக்கிறதுக்கு என்னன்னு யோசிக்கணும். திருமணம் செய்வதற்கு முன்பாக நூறு தடவை யோசிக்கலாம், தப்பு கிடையாது. திருமணமான பின்பாக முறிக்கிறதை பற்றி பேச்சே வரக்கூடாது, எண்ணமும் வரக்கூடாது. திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை பேசுவதும் அவமாக இருக்கும், கர்த்தருடைய பார்வையில் அவமாக இருக்கும்.
ஆமென்.
ஒன்று வாழ்க்கை உள்ள வர்ற வரைக்கும் அதை சொல்லி தான் வர்றோம். சுகமோ துக்கமோ என்ன சூழ்நிலை இருந்தாலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் போ உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணி தான் வந்து க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமென்.
அது கர்த்தருக்கு முன்பாக சொல்லிட்டு அப்புறம் வாழ்க்கையில் சில சமயம் பிரச்சனைகள் வரும்போது, இல்லை எனக்கு இந்த மனுஷனை பிடிக்கல, இந்த மனுஷன் நடந்துக்கிற விதம் பிடிக்கல, இந்த மனுஷன் கோவப்படுற விதம் பிடிக்கல, என்னை இப்படி இல்ட்ரீட் பண்ணுறாரு, என்னை மட்டமாக நடத்துகிறாரு, அதெல்லாம் ரீசன் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், கொடுங்கள் கொடுக்கப்படும். எப்படி கொடுங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ மரியாதை திரும்ப கிடைக்கும்.
ஆமென்.
நீங்கள் என்ன அன்பு கொடுக்குறீங்களோ பதிலுக்கு அன்பு கிடைக்கும். நீங்கள் என்ன நன்மையை கொடுக்குறீங்களோ அந்த நன்மை திரும்ப கிடைக்கும். அதை அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கிடைக்கும். நீங்கள் மோசமான நாலு வார்த்தையை சொல்லி பாருங்க, வாழ்நாள் முழுவதும் மோசமான வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்றால் நாம் எதை கொடுக்கிறோம் என்று தெரியாமல் நாம் மிகப்பெரிய உயர்வான காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்த கரெக்டாக இருக்காது. சில சமயங்களிலே தாழ்மைப்படுதல் நமக்கு மேன்மை உண்டாக்கும், தாழ்மைப்படுதல் நமக்கு உயர்வை உண்டாக்கும், தாழ்மைப்படுதல் நம்முடைய வாழ்வை உயர்ந்த ஸ்தானத்திற்கு எடுத்து செல்லும். எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கேன்னு சொல்ல முடியாது. கர்த்தர் என்னன்னா, கர்த்தர் நம்முடைய கர்த்தர் யாருன்னா நிர்மூலமானதை அப்படின்னா டெஸ்ட்ராய் ஆனதை, அழிந்து போனதை மீண்டும் கட்டுகிறவர்.
ஆமென்.
கர்த்தரால் மீண்டும் உருவாக்கி தர முடியாத வாழ்க்கை இல்லை, கர்த்தரால் உருவாக்கி தர முடியாத ஊழியம் இல்லை, கர்த்தரால் உருவாக்கி தர முடியாத நல்ல வேலை இல்லை, நல்ல தொழில் இல்லை, நல்ல எதிர்காலம் இல்லை. நீங்க எல்லாத்தையும் கெடுத்து போடலாம்.
ஹல்லேலூயா.
மனிதன் கெடுக்கிறவன், கர்த்தர் அதை உருவாக்கி தருகிறவர். எத்தனை முறை இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், அத்தனை முறையும் கர்த்தர் மன்னித்து அவர்களுக்கு உருவாக்கி தந்தார். உடனே இவங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க, மொத்தமாக ஒரே நாள் அழிஞ்சு போ அப்படின்னு சாபம் விட்டுட்டுலாம் போகல. வெகுவாய் மன்னிக்கிறவர், ஆயிரம் தலைமுறைக்கு கிருபை இரக்கத்தை காண்பிக்கிறவர்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் கிருபை வந்து ஆயிரம் தலைமுறையா.
ஹல்லேலூயா.
அவர் பாவங்களை குற்றங்களை நான்கு தலைமுறைக்கு விசாரிப்பாராம். விச அதாவது தப்பு பண்ணுனா நான்கு தலைமுறைக்கு அதை கேள்வி கேள்வி கேட்பாராம். ஆனால் கிருபை செஞ்சா மட்டும் ஆயிரம் தலைமுறையா, இருபத்தைந்து மடங்கு அதிகம்.
ஸ்தோத்திரம். நன்றி ராஜா.
அப்படின்னா கர்த்தர் உங்களிடத்துல குற்றம் தேடிக்கொண்டு அலையவில்லை, உங்களை எப்படியாகிலும் குற்ற நிவாரண பலியாகிய கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சேர்க்க பார்க்கிறார்.
ஹல்லேலூயா.
அவருடைய ரத்தத்தினால் உங்களை இன்னும் அதிகமாக பரிசுத்தப்படுத்த பார்க்கிறார், இன்னும் தேவனோடு நடக்க உதவி செய்ய பார்க்கிறார். உங்க வாழ்க்கையில இனிமேல் நன்மையை பார்க்கவே முடியாது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலும் நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்கிறத உங்களுக்கு காமிப்பார்.
நீங்க நினைக்கலாம், நான் எந்த விதத்திலும் தகுதி கிடையாதுங்க, என் வாழ்க்கை தகுதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை வச்சு நான் என்ன வாழ போறேன் அப்படின்னு நீங்க ரொம்ப யோசிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்துவார். இங்க சொல்லும்போது ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. சொல்லும்போது ரெண்டு விதத்தை சொல்ற. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானவைகளை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும். பாழா போச்சு இந்த நிலம், இனிமேல் விளையவே விளையாது. நான் சொல்றேன், விளையவே விளையாதுங்கிற நிலத்துல விளைய வைப்பாரு. இனிமேல் கர்ப்பத்துல பிள்ளைய பிறக்காதுன்னாலும் பிறக்க வைப்பார்.
ஆமென் அப்பா.
கர்த்தரால் முடியாத விஷயம் ஒண்ணுமே கிடையாது. சில சமயங்கள்ல நாம் நம் சில வழிகளை முன்னிறுத்துவோம். கர்த்தருடைய வழிகளை குறித்து நாம் எங்க யோசிக்கிறோம்? ஒரு வாழ்க்கை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தது, ஒரு உறவு கர்த்தர் ஏற்படுத்தி, ஒரு ஊழியம் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தது, ஒரு ஆலயம் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தது. இதுல நான் என் விருப்பப்படி எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு தொழிலை உண்டாக்கியிருக்கலாம், கஷ்டப்பட்டது நீங்க தான். ஆனால் அதை உருவாக்கி தருகிறவர் தேவன்.
ஆமென்.
கஸ்டமர் கர்த்தர் நல்ல கஸ்டமரை தரணும், நல்ல பிஸ்னஸை தரணும், நல்ல ஆர்டரை தரணும், நல்ல உயர்வை தரணும், நல்ல திறமைகளை தரணும், அதை சரியாக நிர்வகிக்கிறதுக்கான மக்களை தரணும். ஒரு ஆலயம்னால் உங்களோட கூட சேர்ந்து தோள் கொடுத்து நிற்கக்கூடிய நல்ல மக்களை கர்த்தர் தரணும்.
ஆமென்.
அப்படின்னா கர்த்தர் தான் செய்ய முடியும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உங்களை குறித்து நீங்களே குற்றவாளிகளாய் நினைத்து உங்கள் நெஞ்சில் அடித்துக் கொண்டிருப்பது புத்திசாலித்தனம் அல்ல. கர்த்தரை உயர்த்தி பிடியுங்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு பாருங்க.
ஹல்லேலூயா.
அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மேன்மையா இருக்கும். கர்த்தர் எப்படி சொல்றாருன்னா, நிர்மலமானதை கட்டுவேன், பாழானதை பயிர்நிலமாக்குவேன். அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, இனிமேல இதுல விளையாதுன்னா விளைய வைப்பார், இதுல நன்மையை பார்க்க முடியாதுன்னா நன்மையை பார்க்க வைப்பார்.
கண்டிப்பா. ஆமென் அப்பா.
இஸ்ரவேல்ல ஒரு நன்மை வர வாய்ப்பு இருக்குதா, எப்பிராத்தாலிருந்து ஒரு நன்மை வர வாய்ப்பு இருக்கான்னு சொன்னா அங்கிருந்தா இயேசுவாகிய ஆண்டவர் பிறப்பார், அங்கிருந்து ஆண்டவர் வருவார்.
ஆமென்.
எங்க நீங்க நினைக்கிறீங்களா இது மேல இதுல ஒரு நன்மையை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, அதிலே தேவன் நன்மையை பிறக்க வைப்பார்.
ஆமென்.
இதுல ஒரு அற்புதத்தை பார்க்க முடியாது என்று நினைத்தால் அதில் அற்புதங்களை செய்வார். இனிமேல் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை பார்க்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருகச் செய்வார். எங்க வாழ்க்கை எவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நீங்க நினைப்பீங்க, அப்படித்தான் தெரியும்.
ஆமென்.
இதுல மாற்று கருத்தே கிடையாது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இனிமேல நல்லதை பார்க்க முடியாதுங்க, அற்புதத்தை பார்க்க முடியாதுங்க, விடுதலையை பார்க்க முடியாதுங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி தான் இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, பாழானவைகளை பயிர் நிலமாக்குறவர், அது விளைவிக்கிற தேவன்.
ஆமென்.
ஆமென். அப்படிதான் வெறுமையாயிருந்த இடத்தை, ஒழுங்கின்மை வெறுமையாயிருந்த இடத்திலே மிகப்பெரிய விளைச்சலுள்ள பூமியாய் மாற்றுகிறார்.
ஆமென்.
முத முதல்ல அதைத்தான் ஒர்க் பண்ணாரு. அதனாலதான் சொல்லுகிறாரு, நீங்கள் செய்கிற வேலையிலே உங்களோடு கூட கர்த்தருடைய கரம் இணைந்திருந்தால் நீங்கள் அற்புதங்களை செய்கிறவர்களாக இருப்பீர்கள்.
ஆமென்.
உங்கள் கரத்தை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்கள் கரத்தோடு கூட கர்த்தருடைய கரம் இணைந்திருக்க, கர்த்தாவே நீர் என் கரத்தோடு கூட உம்முடைய கரத்தை இணைத்து என் கரத்தை ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்தும். நான் செய்கிற வேலையிலெல்லாம், நான் கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வாதங்களை காண உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நீங்க செஞ்சு பாருங்க. அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும்.
ஆமென்.
அவன் செய்யறதெல்லாம் வாய்க்கும். ஏன் நான் இதை செஞ்சாலும் வாய்க்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா உருப்படாது. நான் என்ன சொல்றேன்னா, நான் செய்வது எல்லாம் வாய்க்கும், கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நான் செய்கிற தொழில் வாய்க்கும், நான் செய்கிற தொழில் பிஸ்னஸ் வாய்க்கும், நான் செய்கிற ஊழியம் வாய்க்கும், கர்த்தர் என்னை பயன்படுத்துவார், நான் படிக்கிற காரியம் வாய்க்கும், நான் செய்கிற சின்ன சின்ன வேலைகள் கூட கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார்னு நீங்க விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு உங்கள் கைகளை வையுங்கள்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இணைந்து வேலை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
ஆமென்.
நீங்களே சொல்வீர்கள், நானா இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும்.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அப்போ மனுஷன் பார்க்கிற பிரகாரமா பார்க்க கூடாது. கர்த்தர் உங்க கர்த்தர் யாருன்னு பாருங்க. உங்களையே நீங்க பார்க்கணும்னா கண்ணாடியில நீங்க போய் நின்று உங்களை பார்க்குறீங்கன்னா உங்களை எப்படி பார்க்கணும்னா கர்த்தருக்குள்ள பார்க்கணும்.
ஆமென்.
ஆ? நீங்கள் அவுட்வேர்டா எவ்வளவு ரொம்ப அ- அழகா இருந்தாலும் சரி, அழகு இல்லாம இருந்தாலும் சரி, உள்ளே அழகா இருந்தால்தான் கர்த்தருக்கு பிரியம்.
ஆமென்.
ஆ? கர்த்தருடைய வசனம் அப்படித்தான் சொல்லுது. வெளியிலே அழகா இருப்பதல்ல, உள்ள அழகா இருக்கணும். உள்ள அழகுன்னு எப்படி அர்த்தம்? உள்ள ரட்சிப்பு, உள்ள பெரிய சமாதானம், உள்ள பெரிய சந்தோஷம், உள்ள பெரிய சாந்தம், ஒரு பெரிய நிம்மதி, ஒரு சமாதானம், எல்லாரையும் நேசிக்கிற அன்பு, இதெல்லாம் உள்ளே இல்லாம வெளியில எவ்வளவு அழகா இருந்தாலும் அழகா இல்லாம இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ஆமென்.
அவங்க வெளிப்பிரகாரமான அழகே அழகு இல்லை. கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தரால் புகழப்படுகிறவளே. யார் கர்த்தரால புகழப்படுறாங்களோ அவங்க தான் அழகாங்க.
ஆமென்.
மனுஷங்கள்லாம் ரொம்ப அழகா அழகா இருக்கீங்கன்னு பசங்க வந்து நாலு பேர் வந்து நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால நம்ம அழகா இருக்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. அவங்க எல்லாம் வெளியே தான் பார்ப்பாங்க. கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார்.
ஆமென்.
மனுஷனோட முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். சா- சாமுவேல் சாமுவேல் அபிஷேகம் என்பதற்காக, ராஜாவை அபிஷேகம் பண்ணுவதற்காக ஈசாவினுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஈசாவுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு ஆல்ரெடி ஒரு ப- பெரிய இராணுவத்தை ஒர்க் பண்றவங்களா இருக்காங்க. பார்க்கும்போது பலசாலிகள் திடகாத்திரமா இருக்கிறாங்க. அவனெல்லாம் பார்த்தா இவன் தான் ராஜாவா இருக்க போகிறானோ அப்படின்னு யோசிக்கிறான். எது? வெளியில இருக்க சரீரத்தை பார்த்து இவர்கள் பிசிக்கலாக பயங்கர ஃபிட்டாக இருக்காங்க. ஸோ கர்த்தர் இவர்களைத்தான் தெரிந்தெடுத்திருப்பாரோன்னு சம் சாமுவேல் யோசிக்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்றான், அஹ், இல்லை இவன் இல்லை, இன்னொருத்தன் இருக்கான், வரவை. அவன் வந்ததுக்கப்புறம் அவன் அபிஷேகம் பண்ணுகிறார். அவன் தாவீது. அவர் பார்த்து ஆளை சவப்பா இருக்கிறான், ஆ? அப்படி ரொம்ப ஆள் ஹைட் அண்ட் வெயிட் அப்படியெல்லாம் பெரிய பராக்கிரம் புஜபல பராக்கிரமசாலி எல்லாம் கிடையாது. ஆள் பார்க்கும்போது ஒரு பெரிய ராஜா, அந்த ராஜாவாக இருக்கிறக்கான கெப்பாசிட்டியோடு இருக்கக்கூடிய அவுட்ஃபிட்டோடு இருக்கிறான்னு சொல்ல முடியாது, சாதாரணமாக இருக்கிறான். ஆனால் விசுவாசத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா பெரிய ராட்சசன் மாதிரி இருக்கிறான் உள்ள. அதனால தான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ராட்சசன் மாதிரி இருக்கிறதுனால விசுவாசத்தில் விசுவாசத்தில் ராட்சசன் மாதிரி இருக்கிறான். அதனால தான் சிங்கத்தை பார்த்தா வாயை கிழிச்சிடுறான், கரடியை பார்த்தா வாயை கிழிச்சிடுறான், கோலியாத்தை பார்த்தா கொன்று போட்டு போயிடறான். அவனுடைய உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேல் வைத்த அளவில்லாத நம்பிக்கையில உள்ள விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான். அவுட்ஃபிட்டே பெருசாக ராஜாவுக்குரிய பொய்யா புஜபல பராக்கிரமசாலி போல அவன் இல்லை, உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கர பார்த்தா கோலியாத்தை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான். அதனால கர்த்தர் சொன்னார், நீ மனுஷனுடைய முகத்தை பார்க்கிறாய், நானும் இருதயத்தை பார்க்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
எப்ப இருதயத்தை பார்த்தாருங்கிறது கரெக்டா இருக்குது எப்ப தெரிய, தெரிய வந்ததுன்னு சொன்னா, கோலியாத்துக்கு முன்பாக நிற்காத தன் சகோதரர்கள் இவனை இப்ப சொல்றாங்க, உனக்கு திமிரு, உனக்கு பெருமை, அதனாலதான் இங்க அங்க போய் தேவையில்லாத வார்த்தையை பேசி நிக்கணும்னு பாக்குற அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க ராஜாவா இருந்தா சவுல் எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கானோ அதே மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமென்.
அவன் ராஜாவை அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான், தன் மேல் அபிஷேகம் இருக்குதுன்னு சொல்கிறான். இந்த இஸ்ரவேலை ஜாக்க-, கா-, ஜனங்களை காக்கிற பொறுப்பு எனக்கு இருக்குது என்பதை உணர்கிறான். ஆகவே இந்த கோலியாத்துக்கு முன்பாய் நிற்கும் போது என் கர்த்தருக்கு விரோதமாய் நீ நிந்தித்தாய், ஆகவே உனக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன் நிற்கிறான்.
ஆமென். கர்த்தாவே நன்றி ராஜா.
உங்க வாழ்க்கை ஒண்ணு புரிந்து கொள்ளணும். உங்களை கண்ணாடியில பார்க்கும்போது அல்லது உங்களை பற்றி யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க எப்படி பார்க்கணும்னா, கிறிஸ்துவுக்குள் நான் மிகவும் பெரியவன், கிறிஸ்துவுக்குள்ள என்னை மறுபடியும் பிறக்க செய்த தேவன் பெரியவர், என்னை மறுபடியும் உருவாக்கி வைத்திருக்கிற தேவன் பெரியவர்னு பார்க்க தவறினோம்னா வெற்றி பெற தவறிடுவோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். ஆமென்.
உங்களை சுற்றிலும் ஆயிரம் பேர் உங்களை பற்றி ஒரு டெபினேஷன் கொடுக்க விடாதீங்க. கர்த்தர் நான் எப்படிப்பட்டவர்னா, உன்னால இந்த வாழ்க்கையை சரி பண்ண முடியாதுன்னு சொன்னா ஆமாங்க என்னால முடியாது அப்படி இருக்கணும். ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் எதையும் செய்ய வல்லவராயிருக்கிறார், எதையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
என்னால முடியாது என்பதை என்னை கொண்டே முடிக்க வைக்கிற தேவன் என்னுடைய தேவன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
என்னால எப்ப முடியலாண்டவரேன்னு போய் நிற்கிறேனோ அந்த நிமிஷத்திலிருந்து அவருடைய கரம் என்னோடு கூட இருக்கும், அவருடைய வல்லமை என் மேல் நிழலிடும், என்னுடைய கரத்தை கொண்டே அதை செய்ய வைப்பார்.
ஆமென்.
எந்த மோசே என்னால் பேச முடியாது, என்னால் இந்த ஜனங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது, ராஜாவுக்கு முன்னாடி முக்க நிற்க முடியாதுன்னு சொன்னானோ அதே மோசேயை கொண்டு போய் நிறுத்தி அந்த மோசே மூலமாக கர்த்தர் பேசினார்.
ஆமென்.
நீங்க எப்ப முடியாதுன்னு சொல்றீங்களோ அப்பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் முடித்து வைக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
என்னால் இயலாதுன்னு எப்ப சொல்றீங்களோ இயலாத வேலை இயன்றவரையாக செய்து முடிக்கிறவங்க. அதனால கர்த்தர் சொல்றாரு, நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன்.
பாழானவைகளை பயிர் நிலவாக்குகிறேன், இதுதான் நான் அப்படி சொல்லிட்டு இதை நான் சொன்னேன், நான் செய்வேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, கர்த்தர் தன் வாயை திறந்து நான் இதை உங்களுக்கு சொன்னேன், இதை செய்வேன்னு சொன்னா கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு செய்வார்.
ஆமென்.
உங்கள் வாழ்க்கையை கட்டுவார், விளையாத இடத்துல விளைய வைப்பார், அறுக்க முடியாத இடத்துல அறுக்க வைப்பார்.
ஆமென்.
ஈசாக்கு யாரும் விதைக்காத தேசத்தில் விதைத்து, யாருமே அறுவடை செய்யாத தேசத்தில் அறுவடை செய்து, யாருமே பெரிய ஆளாக முடியாத இடத்துல பெரிய ஆளாய் மாறினான்.
ஆமென்.
ஐஸ்வர்யவானாய் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். நான் சொல்றேன், எங்க உங்களால வாழ முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்கே கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். எங்கே இதில் வாழ முடியாது, முன்னேறி செல்ல முடியாது, முன்னேற விடமாட்டார்கள் என்று உங்கள் வேலை ஸ்தலத்தை குறித்தோ, குடும்பத்தை குறித்தோ, ஊழியத்தை குறித்தோ, தொழிலை குறித்தோ சொல்லிட்டு இருக்கீங்களோ அதே இடத்தில் நின்று வாழ்வதற்கும் உயர்வதற்கும் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார்.
ஆமென். ஆமென் அப்பா.
உங்களால முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கர்த்தர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இதை நிர்வகிக்க எனக்கு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க, என்னை வழி நடத்துங்க, இது பெரிய ப்ராஃபிட் பார்க்க முடியல, இதை ப்ராஃபிட் பார்க்குற அளவுக்கு என்னை நான் சரியாக செய்வதற்கு எனக்கு ஞானத்தை தாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பிஸ்னஸை எப்படி டெக்னிக்க டெக்னிக்கலாக செய்யணும், எப்படி அதை செய்து முடிக்கணும் உங்களுக்கு கர்த்தர் வழி நடத்துவார்.
ஆமென்.
யாரை போய் சந்திப்பீங்க, எப்படி போய் சந்திப்பீங்க, எப்படி வந்து அவங்க உங்களை சந்திப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் சரியான நபர்களை சந்திக்க செய்வார், சரியான வழிகாட்டுதலை பெற செய்வார், சரியான விதத்தில் தீர்மானங்களை எடுக்க செய்வார், சரியான தரிசனங்களை, சரியான சொப்பனங்களை, சரியான வெளிப்பாடுகளை கூறுவார். எங்க நீங்க மிஸ்டேக் பண்றீங்கிறத கர்த்தர் காண்பி காண்பிப்பார். அப்பொழுது அந்த சி- அந்த தவறுகளை நீங்கள் சரி செய்ய ஆரம்பிப்பீர்கள். எப்போது தவறுகளை சரி செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ இனிமேல் இங்கே விளையாது என்ற இடத்துல விளைவிக்கப்படும் விளைவிக்கப்படும். முடியாது என்கிறது நிர்மூலமானது, அழிந்து போச்சு, இனிமேல் பிஸ்னஸ் அவ்வளோதான் க்ளோஸ்ன்னு சொன்னா அந்த இடத்துல கர்த்தர் மீண்டும் பிஸ்னஸை ஆரம்பித்து தருவார்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா.
என்ன சொல்ல வர்றாருன்னா, உன்னால முடியலையா, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன்.
ஆமென்.
என்னால முடியலன்னு எப்ப சொல்றியோ அந்த நிமிஷத்திலிருந்து அந்த வாழ்க்கை என்னுடையது.
ஆமென்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க வாழ்க்கை கர்த்தருடையது, உங்களுடைய வாழ்க்கை அவருக்கு பெருமை, நீங்க வாழ்ந்தா அவருக்கு மேன்மை.
ஆமென்.
ஆகவே உங்க வாழ்க்கை நன்றாய் இருப்பதை கர்த்தர் உறுதி செய்கிறார். ஆமென். அப்ப கர்த்தரை தேடும்போது மறக்கக்கூடாது. அவர் தன்னை பற்றி எப்படி சொல்றாருன்னா, என் தேவன் யாரு, உங்க தேவன் யாருங்கன்னு கேட்டா அவர் ஒன்று அழிஞ்சு போனதை உருவாக்குறவர், விளையாததை விளைவிக்கிறவர்.
ஆமென் அப்பா.
ஏன்னா அவர் சொன்னதை செய்கிறவர். எல்லாம் சொல்லுங்க, என் தேவன் யாரு?
என்னோட
சொன்னதை செய்கிறவர்.
ஆமென்.
சிலர்லாம் சொன்னதை செய்வாங்க, சிலர் சொன்னதை செய்ய முடியாது.
ஆமென்.
நம்ம தேவன் யாருன்னா சொன்னதை செய்கிறவர்.
ஆமென்.
அவர் சொல்லியும் செய்யாது இருக்கிறவர் அல்ல, மனமாற மனுஷன் கிடையாது.
ஆமென்.
அவர் சொன்னபடியே செய்து முடிப்பார்.
ஆமென். ஆமென்.
எல்லாரும் ஆமென் சொல்லுவோமே.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர், அவருடைய வார்த்தைகள் மாறாதது.
ஆமென்.
இந்த மாறாத வார்த்தைகளை விசுவாசிப்போம்.
ஆமென்.